பதட்டமா அப்படி
ஐயோ ஐயா ராஜா, ஐயா ராஜா, ஐயா ராஜா, ஐயா ராஜா, என்னடா ஐயோ என்னடா ராஜா, நீ போனங்க போறதுக்குள்ள மந்திரி செத்தே போயிட்டாருங்க.
நேரா வந்து கொஞ்சம் கடிக்கிறான்.
ஐயோ போய்
ஏடா டேய், மந்திரி சாவரானாலே என்னை கொண்டு பிடிக்காட்டு இருக்குது.
ஏங்க ஆ ஆ
செத்தாலும் பரவாயில்ல, எங்களுடைய மந்திரி அவனை இதே ஒரு சுடுகாட்டில் தான் புதைக்கணும், எரிக்கணும்.
ஆ போனோம்.
சரியா? இப்போ பணத்தை எடுத்துக்கிட்டு வா போ. ஆமா, பணத்தை எடுத்துக்கிட்டு வா.
மனுஷன்
அனாதை பண்ணு ஊருக்காரங்களை சேர்த்து ஆத்துல சுட்டுவிட்டாங்கன்னு சொல்லி,
ஏங்க அனாதை பொண்ணு ஊருக்காரன் சேர்ந்து ஆதரவு சுட்டாங்க.
ஓய், ஆ ஆ, சுட்ட இடத்துல சாம்பல் இருக்கு, சாம்பல் எடுத்தாடா.
அது மழை பெஞ்சு தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு சொல்லி,
மழை பெஞ்சு தண்ணி தண்ணி போயிடுச்சு.
அந்த இடத்துல அருகம் புல்லு முளைச்சிருக்கும், புல்லு பிடிக்கிட்டு வா.
அரும்புழு
அது குதிரை கருத்து போட்டாங்கன்னு சொல்லி,
புல்லு இருந்த இடத்துல ஜல்லி வேர் இருக்கு, ஜல்லி வேர் எடுத்துட்டு வா.
எல்லாம் பண்ணி நோண்டி பிடின்னு சொல்லி,
அந்த பனியை கொண்டு வா.
பண்ணி போன வாரம் கசா போட்டாங்கன்னு சொல்லி,
அந்த கஜா போட்டவனை கொண்டு வா.
அவன் கொழுப்பு கரையிலிருந்து கொரோனா வந்து ஜிஹெச் பெட்டில் கிடக்குறான்னு சொல்லி,
ஏங்க வா.
ஏங்க இருங்க, ஒரு டீ குடிச்சு வந்துடுறேன்.
என்னடா இங்கிருந்து இப்படி இப்படிங்கிற, அங்க போய் இப்படி இப்படிங்கிற. ஏய், அவனை வர சொல்றான்.
இருமா. ஓய்
இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் யார் பதில் சொல்றான்?
ஆ
இவ்வளவு நேரம் கேட்ட கேள்விக்கெல்லாம் யார் பதில் சொல்றான்?
உங்க மந்திரி யாரு?
ஏன் போய் மூடிட்டு கூட்டிட்டு வா.
அவர்தான்.
மயத்தை பிடிச்சி எடுத்துட்டு வா.
அண்ணா மயத்தை பிடிச்சி தருதாங்க.
குடி வந்துட்டான்னு சொல்லு.
ஆ
வந்துட்டானா?
ஆ ராஜா ஓ பாருங்க.
வந்துட்டானா? வந்துட்டானா? அவனை சும்மா விடக்கூடாது.
ஆ ஆ
உனக்கு இத்தனை அடி வாங்கி வச்சான் இல்ல, போடுற அவனை.
ஏன்னா டொப்பியான கழட்டிட்டு போன, டொப்பியான கழட்டிட்டு போன.
ஏய் ஆளா பாரு, நீ வரவே வேணாம். ஆ வந்துட்டாருங்க.
என்ன பொம்மை மட்டும் வந்திருக்குது நண்பா?
திபி தேரா தில் வரி தீவானா, திபி தேரா தில் வரி தீவானா, ஹரே ராம் குடியோ கடாலி டாடா, ஹரே ராம் குடியோ கடாலி டானா, பந்த கையில மூசு சாபுதானா, பந்த கையில மூசு சாபுதானா, அடனா.
ஹிந்தி பாட்டு, ஹிந்தி எங்களுக்கு தெரியாது.
ஆமா,
ஆமா, நமக்கு எதுக்கு தெரியும்?
இப்ப வேற மொழி பாடுறேன். வேற மொழி பாடு.
வேற வேற ஒலிகளை பாடு.
கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுனா போனூரே, கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுனா போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும், கை நிறைய போய் வரும்போது எந்த கொண்டு வரும், 17ஆம் ராவிலே பாலாவி கரையிலே மனுஷ கல்லணி மாறுவோ மாணிக்க கல்லு தராமோ, ஒரே ஓ ஒரே ஓ ஒரே ஓ. கேரளா மொழி மலையாளம்.
ஓ கேரளா, மலையாளம் எனக்கு தெரியாது. கேரளா போனதே கிடையாது, தெரியாது.
மலையாளம் அறியா? ஏதோ கேட்டா எந்த ஞான் மலையாளம் அறிஞ்சு மனசுல மலையாளத்துல பேசுறங்க,
ஓ பேசுறதும் தெரியாது.
சரி, வேற பாட்டு பாடு.
அதுவும் தெரியாதா?
ತಾಯಗೆ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ತಾಯಗೆ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ಸತ್ಯವಡೆ ನೋಡಿದಾಗ ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ನೆನ್ನ ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೆನೋ ನೆನ್ನ ವೆಟ್ಟಿ ಮುರಿವೆನೋ, ಅಳುವುದೋ ನೆಗುವುದೋ ನೀನೇ ಹೇಳಿ, ಇರುವುದೋ ಬಿಡುವುದೋ ಈ ಊರಿನಲ್ಲಿ, ಈ ಜನರ ನಡುವನಲ್ಲಿ ಏಗ ಬಾಳಲಿ. ನೆನ್ನ ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೆನು ನೆನ್ನ ವೆಟ್ಟಿ ಮುರಿವೆನು.
உன்னை அடிச்சு கொள்வனே, உன்னை வெட்டி கொள்வனே.
என்ன ஆளப்பாரு, எந்த பாட்டு பாடினாலும் வேணாங்கிற.
ஏய் என்னடா என்ன அடிப்பா வெட்டு வந்துட்டு? இதெல்லாம் எங்களுக்கு தேவையா கிடையாது.
ஆ,
தாய்மொழி தமிழர் தெரியுமா?
தமிழரா?
தாய்மொழி தமிழ்ல பாட தெரியுமா?
தமிழ்ல மட்டும்தான் வேணுமா?
ஆமா, வேண்டவே வேண்டாம்.
வேற எந்த மொழியும் வேணாம். வேண்டாம். கம்மா கரையில சும்மா நான் மறைச்சா என்ன பண்ணுவேன்? தப்பிக்க நினைச்சி தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்? நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? மீனாகி போவேனே என்ன பண்ணுவே? அம்மாடி அம்மாடி நாகுத்துவா பீகுத்துவா ஏமி சேர்த்துவு.
ஏய் இரு இரு. தமிழ்ல அழகா பாடிட்டு இருந்த, அப்புறம் என்ன திடீர்னு நாக்குத்து வா பேக்கத்து வாங்குற?
எல்லாத்துக்கும் தெலுங்கு தெரியுங்க.
ஓ தெலுங்கு.
அவங்களெல்லாம் என்னுடைய தாய் தந்தைமார்கள், சகோதர சகோதரிகள் இருக்காங்க, எங்க சொந்த பந்தம்.
ஆ ஆ ஆ ஆஹா
அவங்களுக்கு தெலுங்கு தெரியும். அவங்களுக்கு புரியுற மாதிரி அதே பாட்டை டப்பிங் பண்ணி தெலுங்குல பாடுறது.
சரி, நாக்கு தூவா பீக்கு தூவா என்ன?
நல்லா இருக்கிறீங்களா சவிக்குமான்னு கேட்குறேன்.
ஓ உங்க பாஷையில கேட்குறேன்.
ஆமா, நீங்க தமிழ்ல தெலுங்குலயே சொல்லணும்.
நாக்கு எப்படி சொல்றத? எப்படி?
நாகித்தி மந்திரி நாகித்திக்கணும்.
அப்படியா? நீ கேளு.
நாகித்திவா பீகித்திவா
நாகத்திமே பீகத்திமிரா
நாகதி மந்திரி நாகதி மந்திரி.
நாகிராட்டா.
ஏங்க கோமாளா, இவர் நக்கி 3 மாசம் ஆகுதுண்ணா.
ஓய்
அப்படியா?
பாவம் பொண்டாட்டி சென்னையில் இருக்கு.
ஏய் அதான்
ஏரிக்காரன்னா நான் மறைச்சிட்டேன் ஏனு சேர்த்துவே, தப்பிக்கடிக்க நினைச்சு துணுரோன துணுகத்தை ஏனு சேர்த்துவே, நானே துணுகத்தாக ஏனு சேர்த்துவே, நான் மீனுக புகழ்த்தினை ஏனு சேர்த்துவே.
பொண்டாட்டி இருக்கிறான். ஆஹா
அம்மாடி அம்மாடி நாகேவா பீக.
ஏடா மறுபடியும் நாக்கேவா பீக்கவா?
சரி வேணாம் விடுங்க, பாட்டே பாடல விட்டுருங்க.
பாட்டே வேண்டாம், போறா போகட்டும்.
ஆ
நாட்டுக்கு நாடு மகாநாடு, நீர்வளம் நிலவளம் ஜலவளம் பொருந்திய அறு திரு பொன்னாடு
ஆ ஆ
ஆ
உள்ளூரிலே வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் அருமையான தங்கங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்னும் யார் என்றால்
வாழ்ந்து வரக்கூடிய
ஆ
நமக்கு அன்னதானம் கொடுத்தது.
ஆ ஆ ஆ
1000 தானம் இருந்தாலும் அன்னதானம் மட்டும்தான் போதுங்கிறது.
1000 தானம் இல்லைங்க, தானம் வந்து 32 தான்.
32 தானங்கள் இருந்தாலும் போதும்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு தானம் அன்னதானம்.
ஆ அன்னதானம், அன்னதானம் சாப்பாடு.
அப்படி அன்னதானம் வழங்கிய கம்ப்யூட்டர் மணி அவர்களும் சாந்தா அவர்களும் சசிகுமார் அவர்களும் ஆசிரியர் அவர் செல்வி ஆசிரியர் அவர்களும் தாரிகா அவர்களும் மகிழ் மித்ரன் அவர்களும் கேசி சின்னையன் அவர்களும் ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து அன்னதானமானது வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஓஹோ.
ஆமா, தெருக்கூத்தை வைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலைக்குழுவின் சார்பாகவும் இன்னும் எங்கள் அருமை வாத்தியார் ஹரிதாஸ் பொன்னுசாமி அவர்களின் சார்பாகவும் முத்தான முதற்க நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ சார்பாக ஆ சார்பாக வணக்கம்.
அது மட்டும் இல்லாதபடிக்கு சுடர்விளக்கு நன்றாக இருந்தாலும்
ஆ ஆ
அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும்.
அப்படியாப்பட்ட தூண்டுகோலாக வந்த மாமா, இன்றைய தினத்திலே இந்த ராஜசபையிலே நாம் தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் யாரால்
ஆ ஆ ஆ ஆ ஆ
யாரால்?
யாரால் நம்முடைய அருமையான தங்கமாகிய சின்ன கவுண்டரும் இன்னும் கம்ப்யூட்டர் மணி என்று சொல்லக்கூடிய அருமையான இரண்டு தெய்வங்கள் ஒன்றாக சேர்ந்துதான் நம்முடைய ஊர் பொதுமக்களுடைய துணை கொண்டு அவர் இருவருடைய
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவருடைய முன்னிலையில
நம் முன்னிலையிலே இன்னிடத்தில் நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறோம்.
ஆமா.
அப்படியாவட்ட தங்கங்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் கூட்டம் குலையாமல் கொண்டப்பூ வாடாமல் எந்த முகம் போனாலும் தங்கமாக இருந்து திருப்பதி திருவண்ணாமலை கோபுரமானது எப்படி நாளுக்கு நாளாக மேலோங்குகிறதோ அவரோ குழுவானது எள்ளுக்காய் முள்ளு முடியாமலுக்கு எலுமிச்சங்களுக்கு எதிர்கணி இல்லாதவருக்கு வாழாறு சுரமாக இடோரிக்காலமான
ஆ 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 ராமோஜியம்.
என்ன நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
அர்ஜுனன் தேவ பட்டம்.
இந்த அர்ஜுனன் தேவ பட்டம் சொல்லக்கூடிய நாடகத்திலே நாங்கள் வந்தபடியா நாங்கள் யார், எங்கள் பெயர் என்ன
ஆ
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லட்டுமா? ஆண்டு வருவோம் நாங்களாம் நாங்களாம் நாங்களோ
ஏய்,
எப்படி கேட்டமா?
நாங்கள் ஆண்டு வரக்கூடிய தேசம் எது? மணிப்புரி தோயமாபுரி.
தோயமாபுரி மணிப்புரி.
ஆமா, மணிப்புரி தோயமாபுரியை ஆண்டு வரக்கூடிய நாங்கள் தான் காலக்கேய நிவாத கம்சகர்கள்.
ஆமா,
காலக்கே நிவாத கவசம் இருக்கு. காலக்கே நிவாத கவசம் இருக்கு. காலக்கே நிவாத கவசம் இருக்கு.
செல்லுல கிட்டு படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
இதோ அகண்ட வாழ்வு, நீண்ட புஜங்கள், எப்படி
நான் வீட்டுல தான்
அகண்ட மார்பு நீண்ட புஜங்கள்.
ஆளாகால விஷங்களைப் போல எங்களுடைய
அங்கங்கள்
சரி சரி.
அங்கங்கள், கருத்த மீன், வெளுத்த கண்கள், கோலிவுட்டு கண்கள், கோர புல் போல் என்னுடைய மீசை, மண் வெட்டைகளை போல் எங்களுடைய பற்கள், இப்படியா பார்ப்பதற்கு பயங்கரமாக அரக்கர் குலத்திலே இரக்கமில்லாமல் பிறந்தவர்கள் நாங்கள் 3.5 கோடியோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்படி 3.5 கோடியோ.
3.5 கோடி?
இதோ 60,000 காலக்கையர்கள் நிவாத கவச்சர்களோ நாங்கள்.
நிவாத கம்சகர்கள்.
மொத்தம் எங்க அண்ணன் தம்பிங்க 3.5 கோடி 60,000 காலக்கே நிவாத கவசர்.
ஆமா,
3.5 கோடி பேர்கள் காலக்கையர்கள், 60,000 பேர்கள் என் தம்பிமார்கள்
சரி.
நிவாத கம்சகர்கள்.
நிவாத கவச்சர்கள்.
ஓஹோ, சரிங்க.
அப்படி
சரி சாமி, உங்க தாய் தகப்பன் யாரு?
என்னுடைய தாய் தந்தையா? இதோ என்னுடைய தாய் தந்தை யார் தெரியுமா? இதோ இந்த உலகத்திலே இந்த தேவாதி தேவரை பிறக்க வைத்தார்களே, அது திதி காசிய பரிசு, இவர்கள் தான் எங்களை பிறக்க வைத்தார்கள்.
அதிதி ஆஹா, அப்படியா? தேவர்களுக்கு அவங்க அப்பா அம்மா தான், உங்களுக்கு அவங்க தான் அப்பா அம்மாவா?
ஆமா.
அதுக்கு பிறந்தவர்கள் அரக்கர்கள், திரைக்கு வருவது தேவாதி தேவர் கூட்டம்.
சரிங்க. தேவர்கள் பார்க்கறதுக்கு ஒரு இதா இருக்கிறாங்க, லட்சணமா அழகா இருக்காங்க.
ஆமா இருக்கிறாங்க.
நீங்க இந்த இதுக்கு வந்த காரணம் என்ன?
இதோ நாங்கள் எல்லாம் பிறக்கும் பொழுது அந்த தேவாதி தேவர்கள் எப்படி இருந்தார்களோ அதை போல அழகாகத்தான் இருந்தோம்.
உங்களை பார்க்கறதுக்கு விகாரமா தெரியுதே. அவங்கெல்லாம்
ஆமா.
சூழ்ச்சி செய்து விட்டார்கள், சூழ்ச்சி செய்து விட்டார்கள்.
இப்படி மாறின காரணம் ஏன்?
என்ன அண்ணன் தம்பிகள், 5 வயது அண்ணன் தம்பிகள், 10 வயது பங்காளிகள், பங்காளியாக இருந்தவர்கள் பகையாளியாக மாற காரணம் என்ன?
என்ன காரணம்?
இந்த தேவாதி தேவர்கள் அமிர்தம் என்று சொல்லக்கூடிய அமிர்தத்தை கடைந்தால் அந்த அமிர்தத்திலே வரக்கூடிய அந்த அமிர்தத்தை, அதாவது அந்த அமிர்தத்தை சாப்பிட்டா, அதாவது எந்த வயசுல சாப்பிடுறோமோ அந்த வயசானது அப்படியே இருக்கும்.
இருக்கும்.
ஆமா.
ஆமா, பிணி பீடை.
முதிர்ச்சி ஆகாது.
ஆமா, பிணி பீடை,
நரை திரை பிணி மூர்ப்பு. ஆமா. நரை என்றால் என்ன? தலைமுடி நரைக்காது.
நரைக்காது, கண் பார்வை கெடாது, நோய் நொடி
திரை என்றால் என்ன? கண் பார்வை குறையாது. பிணி என்றால் எப்படி?
நோய் நொடி
வராது.
நோய் நொடி எல்லாம் அண்டாது.
அண்டாது.
நரை திரை பிணி மூர்ப்பு.
மூப்புன்னா வயசாகாது.
ஆமா, வயசாகாது. எந்த வயசுல குடிக்கிறோமோ அதே வயசுல இருப்போம்.
அப்படியா?
அப்படி தேவர்கள் ஒருபுறமும் அசுராதி கூட்டங்கள் ஒருபுறமும் தேவ அமிர்தமானது கடைஞ்சோம்.
சரி.
எப்படி கரைந்தோம்?
எப்படி?
மந்திரிகரி வத்தாவும் ஆதிசேஷன் பாபு இழுக்கிறாகவும் திரு பார்க்கடை தரிப்பணம் செய்து அமிர்தத்தை எப்படி தேவரோ வாழ்வக்கமாக அசுராதி கூட்டம தலைவக்குமார் என்று அமிர்தத்தை கடைந்தோம்.
சரி,
ஆமா.
அமிர்தத்தை கடையும் வேளையிலே என்ன செய்தார்கள் அந்த தேவ பூச்சிகள்?
என்ன பண்ணாங்க?
அந்த முதல் முதலாக அமிர்தம் வரும் என்பதற்காக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் பொழுது, ஆனால் அந்த இந்திரனாகப்பட்டவன் என்ன செய்தான்?
சரி.
சண்டாளன் சதிகாரன் அமிர்தம் முதலே வருகிறது என்பதற்காக தெரிந்து அந்த மாய கண்ணன் கருவாயங்கிட்ட போய் சொல்லி அந்த கருவாய மோகினி அவதாரம் எடுத்து எங்களுக்கெல்லாம் ஒரு, ஏன்னா அமிர்தம் முதல் முதல்ல வந்துருச்சு இல்ல, அது கொஞ்சம் ஓய்வு வேணும் இல்ல,
சரி. ஆமா.
ஆமா.
அதனால இந்த ஓய்வு காரணமாக எல்லாம் கொஞ்சம் மகிழ்க்கணும். எப்படி இந்த கூத்துட்டு இருக்கிறாங்களோ அந்த மாதிரி அந்த காலத்துல அந்த தேவருடைய கொஞ்சம் அந்த களைப்பான தீருன்னு சொல்லிருக்காங்க.
ஆமா.
அந்த மோகினி என்று சொல்லக்கூடிய அவதாரம் எடுத்து எங்களை எல்லாம் ஆடல் பாடல் என்று சொல்லக்கூடிய ஆடல் பாடல் பாடி எங்களை மகிழ் வச்சுட்டாங்க.
இவர்களை மயக்க வச்சுட்டாரு. சரி.
ஆமா.
அந்த நேரத்துல இவன் தேவேந்திரன் என்ன பண்ணா, தேவர் கூட்டத்துக்கெல்லாம் அமிர்தத்தை வாரி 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 வழங்கி கொண்டிருந்தார்.
ஓ, அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுத்துட்டாங்க.
ஆமா,
உங்களுக்கு கொடுக்கல.
ஆமா.
அப்புறம்
அப்புறம் என்ன பண்ணது, அந்த அமிர்தம் தான் முடிந்து விட்டது. சரி போனால் போகிறது, நாங்க என்னதான் இருந்தாலும் நாங்க பெரியவங்க, அண்ணமாருங்க, தம்பி தானே குடித்தான், தம்பி மாரு குடிச்சிட்டு போறாங்க.
குடிச்சு போறாங்க, பங்காளிங்க தானே.
அதனால நாம மீண்டும் அமிர்தத்தை கடையலாம் என்பதற்காக எங்களுக்கு தோரணையாக பேச்சானது பேசினார்கள். அதனாலே அதை நம்பி மீண்டும் அமிர்தத்தை கடைந்தோம். அந்த அமிர்தத்தை கடையும் பொழுது என்னானது, ஆதிசேஷனானது வழி தாங்காமல்படிக்கு அந்த அமிர்தத்திலே மந்திரகிரி மலையானது எப்படி அந்த திருப்பார் காய்ச்சலை தறி பானையானது கடைய கடைய ஆதிசேஷன் பாம்பானது அந்த பானையிலேயே அந்த அமிர்தம் வரும் பொழுது பொங்கி வரும் பொழுது நஞ்சு கொட்டி விட்டது, விஷத்தை கொட்டிருச்சு,
அட,
விஷத்தை கக்கிருச்சு.
அமிர்தத்துல விஷத்தை கைக்கிருச்சு.
வலி தாங்காம பிடிக்கு.
ஆமா.
அதான் அதான் அதான்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷம் கலந்த அமிர்தத்தை எங்களுக்கு அந்த தேவ பூச்சிகள் கொடுத்த உடனே நாங்கள் அவர்கள் போல் அழகாக இருந்த நாங்கள் இப்படி கண்கள் ஆனது பிதுங்கி இப்படி கருத்த நிறத்தோடு கருத்த மேனியோடு காரமாக காட்சியளிக்கிறோம்.
விகாரமாயிட்டீங்க. ஓ, அந்த விஷம் கலந்த அமிர்தத்தை குடிச்சதுனால நீங்க இந்த நிலைமைக்கு ஆயிட்டீங்க.
ஆமா.
அதனால யார் காரணம் இதுக்கெல்லாம்?
அதனால மாயவர் தான்
தேவாத தேவர்களும்
ஆமா.
தேவேந்திரன்.
அந்த மாயவரும் தேவேந்திரனும் எல்லாம் எங்களுக்கு எதிரிதான்.
ஆமா.
அதனாலே நாங்கள் இந்த மந்திரகிரி மலையானது எப்படி உடையாம இருக்கிறது, அந்த மலையை போல இந்த ஒரு மந்திர வாளை நாங்கள் வைத்திருக்கிறோம்.
ஆமா.
இதுல என்ன வரப்போகுது?
இதை யாரிடத்தில் வாங்கினோம்? பத்திரகாளி இடத்தில் வாங்கியிருக்கிறோம், பாதாள பைரவிடத்தில் வாங்கியிருக்கிறோம்.
வாங்கியிருக்கிறீங்க. இதை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
இந்த வாளானது என் கையிலே மந்திர வாளானது இருக்கும் வரைக்கும் எங்களை கொல்லவும் முடியாது, வெல்லவும் முடியாது.
வெல்லவும் முடியாது.
உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது.
ஆமா.
அதே பிறகு அந்த வாளே இல்லைனாலும் பரவாயில்ல, எங்களை வெட்டினால் எப்படி எங்களை வெட்டினால் எங்களுடைய ரத்தமானது ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தால் அதிலே 1000 அரக்கர்கள் பிறப்பார்கள்.
ஆமா.
மறுபடியும் அறக்கலை உற்பத்தி ஆவாங்க.
ஆனா எங்களை கொல்ல முடியுமா?
முடியாது முடியாது முடியாதுங்க.
அதற்கு
சரி, இன்னைக்கு வந்த விஷயம் கோபத்தோட வந்திருக்கிறீங்களே.
இந்த தினத்திலே அந்த தேவாதி தேவரிலே மும்மூர்த்தி தேவர் சிவன் விஷ்ணு பிரம்மா என்று சொல்லக்கூடிய 3 பேருக்கு அதிபதி யாரு? அந்த தேவ இந்திரன்.
யாரு? தேவேந்திரன்.
தேவேந்திரன்.
அந்த தேவேந்திரன் சிறைப்பிடித்தால் அத்தனை தேவாதி தேவன் நமக்கு அடிமையா இல்லையா?
ஆமா.
ஆமா ஆமாங்க.
அதனாலே அந்த தேவ ரோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவ இந்திரனை சிறைப்பிடிக்க வேண்டும்.
சரி,
அதனால தேவலோகம் போகிறோம்.
அப்படி ஆகட்டுங்க.
போவதற்கு முன்னதாக கல்லு சாராயம் எல்லாம் கலந்து குடிச்சிட்டு பாதையோடு போக வேண்டும்.
அப்படியா?
போகலாம்.
போங்க போங்க.
அண்ணன் வந்து
அறிவியல் சபையர்களே, தோயமாபுரி மணிபுரி என்று இடத்தை ஆண்டு வரக்கூடிய 3.5 கோடி 60,000 காலக்கேர் நிவாத கவசர்கள் தேவேந்திரனிடத்தில் சென்று தெய்வலோகத்தை கைப்பற்ற வேண்டும். ஆனால் தேவேந்திரனை சிறைப்பிடிக்க வேண்டும், தேவர்கள் நமக்கு அடிமையாக்க வேண்டும். அப்படி என்று எத்தனைத்து கிளம்பும் தருவாயிலே அதே வேளையில் தேவேந்திர மன்னனானவர் நாட்டிய பெண்களை அழைக்க நாட்டிய பெண்களிலே ஊர்வசி மேனகை திலோதம் என்று சொல்லக்கூடிய நாட்டிய கன்னி பெண்கள் சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.
ஐயா ஏழுமலை வெங்கடேசனே, ஐயா ஈஸ்வர கருடேசனே, ஐயா ஏழுமலை வெங்கடேசனே, ஐயா ஏழுமலை வெங்கடேசா என் அருமை கோபுரமே, கோபுரம் தெரியுதையா, கோபுரம் தெரியுதையா, கோயில் மலைதானே,
பூவெடுத்து ஒரு மாலை என்று நீர் தெளித்து.
ஹலோ, ஊர் பொதுமக்கள் தெரிவிப்பு, வரிக்கறி வந்து எல்லாம் வாங்கிட்டு போங்கம்மா. மாலைகள் முன்பாக வந்து வரிக்கறி வாங்கி போகணும். உடனடியாக வந்து வரிக்கறி வாங்கி போங்க. வரி கொடுக்கிற அனைவரும் வந்து வரிக்கறி வாங்கி வர கேட்டுக்கொள்கிறோம்.
காகிதம் வாங்காத என்ன பண்ணீங்க?
வா வா வருவாங்க.
காகிதம்.
அடியே அப்பா, 3 கிராக்கி வந்துருக்குதுடா.
ஓய், அதான்.
பஸ் ஸ்டாண்ட் கிராக்கிங்க. ஆ
இந்த நிறைந்த கூட்டத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த வணக்கம்.
ஆ
வணக்கம்.
பேசுங்கடி.
ஓ மத்தளக்கார மாமோய், இந்த ஊரான ஊருக்குள்ள வந்திருக்கனே, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்சு கூட காணுமே.
ஆ
ஒரே குஞ்ச கூட காணுமே ஆயா.
ஆமா,
கேளுடி.
பாருங்கடா டே, குஞ்ச காணுமா?
ஆ ஆ ஆ ஆ
எத்தனை குஞ்சு இருக்குது?
நான் யாருக்கிட்டதான் போறது?
நம்ம கோயில பூசாரி கிட்ட போ.
அவர் கங்கணம் கட்டி இருக்கிறாங்களே.
அவர் கங்கணம் கட்டி இருப்பாரு.
அவன் என்கிட்ட வா.
இல்லை அவுத்துட்டு உன்னை பார்த்தா பேசுகிறா பாரு, யாருக்கிட்ட போகிறதா?
அப்படியா?
நெட்டை குஞ்சு வேணுமா, குட்டை குஞ்சு வேணுமா, கோண குஞ்சு வேணுமா, பெண்டு குஞ்சு வேணுமா, மளிகை போன குஞ்சு வேணுமா, ஜப்பு குஞ்சு வேணுமா, நரைச்சி போன குஞ்சு வேணுமா, மொன்னை குஞ்சு வேணுமா?
ஆ என் குஞ்சு தான் வேணுமா?
அத்தனை குஞ்சு இருக்குது, குஞ்சு இல்லைங்கிறான். இவங்ககிட்ட குஞ்சை காட்டிகிட்டே உட்காந்துருப்பாங்க.
ஏன்னா எங்கெல்லாம் பார்த்தா ரசிக்க தெரியாதுண்ணா,
ஓய்,
கண்ணே.
ரசிக்க தெரியாதா?
நசுங்கிறதுக்கு டைம் கிடையாது. என்னத்தை போய் பிடிச்சி நசுக்கிறது? அங்கே என்ன இருக்குது நசுக்கிறதுக்கு? நசுக்க தெரியாதா?
ஏ ரசிக்க தெரியாதா?
ஓய்,
பாட்டு பாட தெரியாதா?
அப்படியா?
ஆமா.
பாட்டில் பாட்டில் விடுறதா?
நீ பாடையில பார்த்தா எப்படி இருக்கும்?
கிளி கொஞ்சது நாய் நக்குதுன்னு இருக்கும்.
வாயை கிழிச்சுக்கிட்டு இருக்குமா?
ஆ ஆ
ஆமா,
ஏய், ஒரு பாடல், ஒரு சினிமா பாடல்
அண்ணா. ஆ
அப்படியா?
நீங்க பாடுவாயா?
சேலத்து சேலத்து
இல்ல, என்ன தோலுவாய்.
என்னது? அப்படியா? சரி, என்ன ஒரு பாட்டு பாடுங்க.
அப்படியா?
ஆமா.
என்ன பாட்டு பாடலாம்?
அண்ணா, சேலத்துக்கு மாம்பழம்.
ஓய், என்னது?
இல்ல இப்ப
மாம்பழம் பாட்டு.
அப்படியா?
ஆ.
சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம்.
ஆமா.
ஆ.
ஆமா.
ஒரு ஹிந்தி பாட்டு பாடிட்டு பாடுனா அப்பதான் நல்லா இருக்கும்.